வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அரசியல்வாதி சைதை துரைசாமி வெட்கப்பட வேண்டும். அதிமுகவில் முண்டது அடுத்த களேபரம். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மக்களே, அதிமுகவில் இருந்திருக்காவிட்டால் தாம் தயார் என்ற கேள்வியை திரு சைதை துரைசாமி கண்ணாடியை பார்த்து கேட்டு கொள்ளட்டும் என அதிமுக IT wing பகிரங்கமாக சாடியுள்ளது. அதிமுகவினர் ஒன்றுபட வேண்டும். அதிமுகவை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். பாஜக மற்றும் தோழமை கட்சிகளுடன் பலமான கூட்டணி அமைத்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமி நேற்று பரபரப்பு அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் சைதை துரைசாமிக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப அணி சும்மா இருந்த சங்கென்று தன்னைத்தானே ஊதி கெடுத்துக் கொண்டுகிறது. அதிமுகவில் உள்ள ஒவ்வொரு தொண்டனும் புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் தொண்டர்கள்தான். நான் மட்டும்தான் எம்ஜிஆரின் தொண்டன் என்று சொல்லிக்கொண்டு படம் எடுக்கும் இவர் என்றையாவது இந்த இயக்கம் பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டாரா? கழகப்பணி என்னும் கடலில் எதிர்நீச்சல் அடித்து தேர்தல் என்னும் கரையை சேர்பவன் தான் அதிமுக தொண்டன். கழகப்பணி பக்கமே தலை வைக்காமல் தேர்தல் மேகங்கள் சூழும் சமயத்தில் நானும் அரசியலில் இருக்கிறேன் என்று தான் இருப்பை காட்டிக்கொள்ள மட்டுமே உள்ள திரு சைதை துரைசாமி போன்றோருக்கு இந்த இயக்கத்தின் செயல்பாடுகள் பற்றி என்ன தெரியும்? இன்று பூத் கமிட்டி வரை கழகப்பணிகளில் தொண்டர்கள் தங்களை உற்சாகமாக ஈடுபடுத்தி வருவதை திரு சைதை துரைசாமி போன்றோர் கெஸ்ட் ரோல் அரசியல்வாதிகள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த இயக்கத்தால் வந்ததுதான் தன் வாழ்வு என்பதனை உணர்ந்திருப்பார் எனில் இப்படி அவர் பேச மாட்டார். அதிமுகவில் இருந்திருக்காவிட்டால் தாம் யார் என்ற கேள்வியை திரு சைதை துரைசாமி கண்ணாடியை பார்த்து கேட்டு கொள்ளட்டும். இந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தால் தாம் இதய தெய்வங்கள் இன்று குடியிருக்கும் கோயிலை தாம் கருதும் நம் தலைமை கழகத்தை குறையாடி துரோகியின் பெயரை அதிமுக பெயர் கொண்ட இரட்டை இலை கொண்ட லெட்டர் ஹேண்ட் இல் குறிப்பிட திரு சைதை துரைசாமி வெட்கப்பட வேண்டும்.
இது இப்பொழுது சரி, எப்பொழுதும் சரி, இந்த இயக்கத்தை பாதை நேரானது, தாம் இலக்கு முடிவானது. மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் மாண்புமிகு அம்மாவின் நூற்றாண்டு கனவு நோக்கி தமிழ்நாட்டு நலனுக்காக தனிப்பெரும்பான்மை இயக்கமாக அதிமுக என்றும் பயணிக்கும் என குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பாக பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.